அதை கூட யாருக்கும் விட்டு தர மாட்டேன் தம்பி நீங்க பண்ணுங்க தம்பி விஜய் பண்ண விஜய் ஹீரோ அவன் பண்ண மாட்டேன் அடுத்து வளர்ந்து வர சரி ஓகே மாமா படம் வந்து சூது கபும் ஓகேண்ண கூடுவிட்டு கூடு போயிடாரு சூரியன்ன ஒரு நாள் எஸ்கே என்னோட பாடியில உடம்புல இருந்தீங்கன்னா என்ன என்ன பண்ணுவீங்க ஒரு நாள் சேதனோட உடம்புல இருந்தீங்கன்னா என்ன என்ன பண்ணுவீங்க போயிட்டு ஒரு பத்து புடி தம்பி உடம்புக்கு போட்டு ஒரு பத்து புடிசெட்டு புள்ள டக்குன்னு அட்வான்ஸ் வாங்கிட்டு வந்துடுவேன் ஆமா எல்லாம் ஒரு ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் டேட் இருக்காது பெரிய அமௌண்ட் வாங்கி பேங்க்ல போட்டு நான் பாட்டுக்க போய் நறுக்குன்னு உட்காந்துக்கிடுவேன் மாமா உடம்புக்கு போனா இங்கேயும் அதே மாதிரி நிறைய பேரு அட்வான்ஸ் ஆகணும் இல்லாம இந்தி பக்கம் போயிட்டு வளர்ச்சி பாம்பே பக்கம் ஒரு பத்து செக்கை வாங்கிட்டு அப்படியே ஆந்திவில் அமெரிக்கான என்ன மாமான்னு கேட்டு போற போக்கில் சாருக்கான வாமச்சா சாப்பிடலாமான்னு கேட்டு அப்படி தீபிகா படிக்கணும் பார்த்துட்டு அவங்ககிட்ட அஞ்சு நிமிஷம் பேசிட்டு அது வந்துருவேன் பேசிட்டு அவன் அம்மா வந்துருவான் அதுக்கப்புறம் மறுநாள் பங்கு தான் ஒரு நாள் தானே அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு தானே பாத்துக்கிற போறாங்க ஏன்னா அதுக்கப்புறம் அவங்க பேச அவங்க பாடு இப்போ ஹீரோ சூரியன் எனக்கு ஒரு அட்வைஸோ இல்ல ஒரு டிப்போ இல்ல நீங்க ஃபாலோ பண்ற கோட்டோ ஏதோ ஒண்ணு சேது ஒண்ணு ஒரு விஷயம் எஸ்கே என்ன ஒரு விஷயம் சொல்லணும்னா ஒரு அட்வைஸா இல்ல ஃப்ரெண்ட்லியா அன்பா எது வேணா சொல்லலாம் ஒரு ஷேர் ஏதாவது ஒண்ணு சொல்லணும் என்னென்ன சொல்லுவீங்க

தொழில் விடாது நீ நீ வாழ்க்கை நல்லா நன்றி பயம் அவசியம் இல்லாது திரும்பி அப்படின்னு வேற ஒருத்தவங்க எப்படி பாக்குறாங்களோ நினைச்சு சந்தேகத்துக்கு தான் பதில் சொல்ல தேவையில்லைன்னு நினைக்கிறேன் நம்மளை என்னவா இந்த

எனக்கும் சைதாப்பேட்டை சைதாப்பேட்டையில வெண்ணிலா கவல் நடிக்கும் போது இரவு முழுவதும் தம் அடிச்சு பேசியிருக்கோம் நிறைய கதை சொல்லியிருக்கான் அவன் வாழ்க்கையே ஒரு நாள் படம் ஆகினா கூட சுவாரஸ்யமா இருக்கும் இதுக்காக சொல்ல நிஜமா அவன் லைஃப் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஜேர்னி அவனோடது அதனால எங்க ரெண்டு பேருக்கும் இந்த இளைய தலைமுறைக்கு ஏதாவது அறிவுரை போங்க கண்டிப்பா நீங்க அவரை தான் கேட்கணும் அவர் ஈஸ்ட் மேன் கலர்ல இருந்து நடிச்சுக்கிட்டு இருக்காரு அவர் நீ அண்ணன இல்ல நம்ம சொல்றேன் சின்ன குழந்தை நட்சத்திரம் அறிமுகம் ஆகி தம்பி கூட தம்பி அதனால அண்ணன் தான் அட்வைஸ் சொல்லணும் நான் அண்ணன் எதுனால அட்வைஸ் எல்லாம் இல்ல இன்னும் நீங்க மேல் மாதிரி எவ்வளவு உயரத்துக்கு போனால கருப்பா லீ நான் ஒரு கதை நாயனா மாறணும்னா எப்பயுமே விட்டுறாதீங்க ஏன்டா அவனை எங்க போனாலும் கூட கூட்டிகிட்டே போயிருக்கேன் இதை நான் சொல்வேன் ஒரே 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 ஒரு ஒரு ஃபைனல் ஆஃபீஸ்ல ரொம்ப முக்கியமான ஒரு ரெண்டு மூணு போட்டோஸ் மட்டும் இருக்கும் இப்போ எடுக்கக்கூடிய ஒரு புகைப்படமும் கண்டிப்பா ஒரு ஆஃபீஸ்ல வரணும்ன்றதுங்களோட ஆசை அந்த சைடு உங்களோட அன்பு மாமா இந்த சைடு அன்பு தம்பி ரெண்டு பேரும் உங்களுடைய அன்பை ஒரு அழகு மொத்தமா சூரியன் எனக்கு ஒரே நேரத்தில் கொடுத்தீங்களா அதை விட ஒரு ஸ்பெஷல் மோமெண்ட் எதுவும் இருக்காது ப்ளீஸ் ஒரு Thank yeah. you. okay